அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, கமலஹாசன் என்ற நடிகர் சமீபத்தில் அவருடைய பிறந்த நாளின் போது கடவுள் பற்றிய ஒரு விமர்சனம் செய்த ஒரு செய்தி பரவலாக பரவி வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த கடவுளை விமர்சனம் செய்யக்கூடிய கமலஹாசன் அவர்களுடைய பேச்சுக்களோடு சேர்ந்து இஸ்லாத்தையும் மறைமுகமாக அவர் விமர்சனம் செய்வதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் இன்று ஒரு தகவலில் இந்த செய்தியின் வாயிலாக கமலஹாசனுடைய இந்த அறியாமையை விளக்குவது இதனுடைய நோக்கம். அதாவது அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசக்கூடிய பேச்சு என்ன பேசுகிறார் என்று சொன்னால், கடவுளுக்கு எக்ஸ்பிரே டேட் உள்ளது, அதாவது கடவுளுக்கும் காலாவதியான டேட் உள்ளது, கடவுளும் இறந்து விடுவார் என்ற செய்தியை அவர் சொல்கிறார். எனக்கு பகுத்தறிவு இருக்கிறது, அதன் அடிப்படையில் நான் எடுத்த முடிவு என்று அந்த செய்தியை சொல்கிறார். அதாவது பகுத்தறிவு என்றால் என்ன என்பதை இவர் அறியாமல் இருப்பதாக தெரிகிறது. ஏதோ கடவுள் இல்லை என்று சொன்னால் பகுத்தறிவு மாதிரி ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். கடவுள் இல்லை என்று சொன்னால் உடனே அது பகுத்தறிவு ஆயிருமா? அதுக்கு பிறகுதான் பகுத்தறிவா? பகுத்தறிவு பகலவன் என்று சொன்னால் பகுத்தறிவு ஆயிருமா? கடவுள் இல்லை, கடவுளை மற மனிதனை நினைன்னு சொன்னா பகுத்தறிவு ஆயிருமா என்ற ஒரு கேள்விக்கும் அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் என்று சொன்னால், அதாவது கடவுள் வந்து இறந்து விடுவார், எல்லா மதத்திலும் அப்படி இருக்கிறது என்ற ஒரு நிலையை அவர் சொல்கிறார்.
எல்லா தெய்வங்களுக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. எனக்குள்ளது போல் என் படைப்பு என்னை மாதிரி தானே இருக்கும், அதுக்கும் எக்ஸ்பைரி டேட் உண்டு. என்ன மாதிரி என்னது எக்ஸ்பைரி டேட்டுங்கிறீங்க? அப்படி எப்படி சொல்லலாம்? ஏங்க இந்த கோவில்ல இப்ப பவர் ஜாஸ்தின்னு ஏங்க சொல்றீங்க? எல்லா இடத்துலயும் இருக்க வேண்டாம்ல. இஸ்லாமிய கதைகளில் வரும் ஒருவர்
அப்போ அவர் வந்து எல்லா மதத்தையும் முழுமையாக ஆய்வு செய்யாமல் அதனுடைய கோட்பாடுகளை தெரியாமல் அவர் சொல்கிற ஒரு பேச்சுக்களாக அது இருக்கிறது. மேடைக்காக அவர் சொல்லக்கூடிய பேச்சுக்களாகத்தான் இதை எடுக்க முடியுமே தவிர, உண்மையில் இவர் மதங்களை ஆய்வு செய்த ஒரு மனிதராக இருக்கிறாரா என்று பார்த்தால் அவர் கிடையாது. ஆனால் இவர் பார்க்கக்கூடிய பல மதங்களில் உள்ள சில கோட்பாடுகளை பார்த்து கொண்டு இவர் இந்த விமர்சனத்தை செய்கிறார் என்பதுதான் அதனுடைய உண்மையான பொருள். ஏன் என்று சொன்னால் இவரை நம்ம குறை சொல்வதற்கு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் இவர் பார்க்கிறார், பல மதங்களை பார்க்கிறார். அந்த மதங்களுடைய சில கோட்பாடுகளுடைய செய்திகள்ல இது மாதிரியான கருத்து பிரகாரம் கடவுள் இறந்து விடுவார், கடவுள் வந்து பலகீனமானவர், கடவுளுக்கு பலகீனம் இருக்கிறது என்பது போன்று சில மதங்களில் அவர்களுடைய கருத்துக்களில் இது போன்ற வார்த்தைகள் இருப்பதனால் அதை இவர் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இவர் வந்து கடவுளை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கோட்பாடை இவர் படிக்கவில்லை என்று இதிலிருந்து நமக்கு விளங்குகிறது. இஸ்லாம் வந்து கடவுளை பற்றி ஒரு அழகான அற்புதமான மனித சஞ்சாரங்களுக்கு, மனித மனித சமுதாயத்திற்கு அழகிய அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இஸ்லாம் கடவுளை அற்புதமான முறையில சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்போ quran ல இஸ்லாம் வந்து கடவுளை பற்றி அற்புதமான சொல்லக்கூடிய வரிகளை பாருங்க. குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் என கூறுவீராக. இறைவன் என்று சொன்னால் அவன் ஒருவன் தான், பலர் கிடையாது, ஏராளமான கடவுள்கள் கிடையாது. ஒரு ஊருக்கு, ஒரு கிராமத்துக்கு, ஒரு சமுதாயத்திற்கு, ஒவ்வொரு குலத்தவர்களுக்கும் ஒவ்வொரு வீடுகளுக்கும் இறைவனை வைத்திருக்கிறார்கள், அது கிடையாது. குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான். அப்ப ஒருவன் தான் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்து பராமரிக்கக்கூடிய இறைவன் வந்து ஒருவன் தான் இருக்க முடியும். அவன் தான் இந்த அண்ட சராசரங்களையும் பராமரித்துக் கொண்டிருக்கிறான். அவன் தான் உங்களுக்கு உதவி செய்கிறான், அவன் தான் உங்களை படைத்திருக்கிறான், அவன் தான் உங்களுக்கு உணவு அளிக்கிறான் என்று இஸ்லாம் வந்து இறைவனை ஒருமைப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் மற்ற மதங்களில் அவ்வாறு கிடையாது. அதே மாதிரி பார்த்தால் quran சொல்கிறது, அல்லாஹு சமத், இறைவன் தேவைகள் அற்றவன். கடவுளை பற்றி அற்புதமான விளக்கத்தை இவர் அறிந்திருப்பாரா? அது quran ஐ படித்திருந்தால் இது போன்ற வார்த்தைகள் வராது. அதாவது quran ல சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அல்லாஹ் சமது, இறைவன் தேவைகள் அற்றவன். இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. அவருக்கு உணவு தேவை கிடையாது, உடை தேவை கிடையாது, மனைவி தேவை கிடையாது, பிள்ளைகள் தேவை கிடையாது, எந்த விதமான ஓய்வு தேவை கிடையாது, உறக்கம் தேவை கிடையாது, எந்த விதமான தேவைகளும் இறைவனுக்கு கிடையாது.
அவன் ஹையுல் கையும், அவன் நித்திய ஜீவனாக இருக்கிறான், என்றென்றும் உயிரோடு இருக்கிறான் என்று quran வந்து அற்புதமாக இறைவன் தேவைகள் அற்றவன் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அதனாலதான் முஸ்லிம்களை பொறுத்த மட்டும் கடவுளுக்கு என்று படைக்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் கிடையாது. கடவுளுக்கு படைக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. ஏழைக்கு உதவி செய்தால் கடவுளுடைய திருப்தியை பெறலாம், உதவிகளை பெறலாம் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளை தவிர இஸ்லாத்துல வந்து இறைவனுக்கு எந்த ஒரு உதவிகளையும் மனிதன் செய்வது கிடையாது. ஏனென்று சொன்னால் இறைவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. மனிதனிடத்துல கடவுளை பொறுத்த மட்டும் தேவைகள் அற்றவனாக இருக்கிறான். அவனுக்கு காணிக்கை தேவையில்லை, அவனுக்கு மற்ற தேவைகள் எந்த தேவைகளும் கிடையாது என்று quran அற்புதமாக இறைவன் தேவைகள் அற்றவன் என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அது மாதிரி லம் எலித் வலம் யூலத், இறைவன் யாரையும் பெறவும் இல்லை, யாருக்கும் பிறக்கப்படவும் இல்லை. அற்புதமான அழகான வார்த்தை என்னன்னு சொன்னால் இறைவன் யாரையும் பெறவும் இல்லை. இறைவனுக்கு குழந்தை இருந்தா அது யாரு? இறைவனாக ஆகிவிடுவார்கள். இறைவனுக்கு பிள்ளைன்னா அப்புறம் இறைவன் அவரும் பிள்ளை தானே. அதனால இஸ்லாம் வந்து அற்புதமாக சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால் இறைவனுக்கு பிள்ளை கிடையாது. இப்போ இறைவனுக்கு எதுக்கு பிள்ளை? அப்புறம் பிள்ளைன்னா பொண்டாட்டி தேவை, அப்புறம் அது தேவை இது தேவை, இது மாதிரி வந்துருமா இல்லையா? அதனால இறைவனுக்கு எந்த பிள்ளைகளும் கிடையாது. இறைவன் யாருக்கும் பிறக்கவும் கிடையாது, யாருக்குமே பிறக்கவும் கிடையாது. அவன் தனித்தவனாக இருக்கிறார், நித்திய ஜீவனாக இருக்கிறார். அவருக்கு பிள்ளையும் கிடையாது, பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய நிலையும் அவருக்கு கிடையாது. வலம் குல்லகு குஹுவன் அகத், அவனுக்கு நிகராக, இறைவனுக்கு நிகராக உலகத்துல வேற யாருமே கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, இறைவனுக்கு நிகர் கிடையாது என்று இறைவன் வந்து இந்த இறைவனுடைய இலக்கணத்தை திருக்குரான் அற்புதமாக பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்போ இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவனுடைய விதி என்பது வேற, மற்ற மதத்தவர்கள் சொல்லக்கூடிய இறைவனுடைய இலக்கணம் என்பது வேற. இஸ்லாம் சொல்லக்கூடிய இலக்கணம் என்பது ஒரு அற்புதமாக இறைவன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்போ பகுத்தறிவு பேசக்கூடியவர்கள் இந்த இலக்கணத்தில் எதையும் குறை சொல்ல முடியாது, குறை சொல்வதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. இறைவன் இப்படிதான் இருக்கணும் என்ற ஒரு வரையறையை அழகான முறையில் அற்புதமாக இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். கமலஹாசனை பொறுத்த மட்டும் கடவுள் சம்பந்தமாக அவர் வந்து நாத்திகவாதி என்ற அடிப்படையில் கடவுளை வந்து எல்லா கடவுளும் செத்து போயிருவாங்க அப்படின்னு சொல்றாரு.
அப்போ அது எந்த அடிப்படையில் சொல்றாருன்னு சொன்னால், அவர் எல்லா மதங்களையும் பார்க்கிறார், மதங்களுடைய கோட்பாடுகளை பார்க்கிறார். அந்த மதங்கள்ல என்னன்னு சொன்னா கடவுளுக்கு ஒரு டேட் வச்சிருக்கிறாங்க, குட் ஃப்ரைடே அப்படிங்கிறாங்க. குட் ஃப்ரைடேனா என்ன? அந்த அன்றைக்கு தான் வந்து கடவுள் இறந்த தினம் அப்படிங்கிறாங்க. அப்ப கடவுளே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ மதத்திலையும் மற்ற மதங்கள்லையும் கடவுளை என்ன செஞ்சாங்க, கொண்டுட்டாங்க. கடவுளுக்கும் இன்னொருத்தருக்கும் அவருடைய எதிரிக்கும் சண்டை நடந்துச்சு, கடவுள் வந்து சேதப்பட்டாரு. இது மாதிரியாக சொல்வதை பார்த்து கொண்டு இவர் வந்து ஆகா கடவுளே சாவுறாருன்னா அது மத அடிப்படையில் அது கடவுளுக்கு எக்ஸ்பிரி டேட் இருக்கிறது என்று சொல்கிறார். இஸ்லாத்துல அப்படின்னு சொன்னா இஸ்லாத்துல அப்படி கிடையாது. ஹையுல் கையும், இறைவன் நித்திய ஜீவனாக என்றென்றும் நித்திய ஜீவனாக இருக்கிறான். அவனுக்கு மரணம் கிடையாது, ஓய்வு கிடையாது, தூக்கம் கிடையாது, எந்த விதமான பலகீனத்திற்கும் அப்பாற்பட்டவனாக இறைவன் இருக்கிறான் என்று இஸ்லாம் வந்து இறைவனை பற்றி தெளிவாக சொல்கிறது. கமலஹாசன் அவர்களுக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறோம், நீங்க மற்றதை ஆய்வு பண்ணக்கூடிய நீங்கள் quran ஐ ஆய்வு செய்யுங்க, quran ஐ படிங்க. quran ல உள்ள கருத்துக்களில் உங்களுக்கு முரண்பாடுகள் இருந்தால் நீங்கள் வெளிப்படையாக எங்களிடத்துல பேசலாம். இந்த quran ல வந்து இது இறைவனுடைய வார்த்தை அல்ல, quran வந்து அற்புதமான கடவுளுடைய வார்த்தைக்கு தகுதியானது அல்ல என்பதை வெளிப்படையாக பேசுவதற்கு உங்களுக்கு இஸ்லாம் வந்து அழகான அற்புதமான உரிமை கொடுத்திருக்கிறது. எங்களுடைய ஜமாத்தும் இதை வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால இஸ்லாத்தினுடைய கடவுளுடைய கோட்பாடை நீங்கள் இழிவாக பேசுவது சரியானது அல்ல என்பதை உங்களுக்கு ஒரு செய்தியாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அது சில மதங்கள்ல பார்க்கிறதுனுடைய விளைவுதான். கடவுள் ஆறு நாள் உலகத்தை படைச்சாரு, ஏழாம் நாள் ஓய்வு எடுத்தார் அப்படின்னு பைபிள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதை பார்க்கிறேன், கடவுளுக்கு ஓய்வா, இதெல்லாம் பார்க்கிறாங்க. பார்ப்பதனுடைய விளைவுதான் நாத்திகம். ஆனா quran ஐ படிப்பவர்களுக்கு நாத்திக வார்த்தைகளை வருவதற்குண்டான வாய்ப்பே அடைக்கப்படுகிறது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கமலஹாசன் வந்து இன்னொரு செய்தியும் சொல்கிறார். என்ன சொல்றாருன்னு சொன்னால், அதாவது இவருக்கு தெரிஞ்ச ஒரு செய்தியை சொல்றாரு. அதாவது ஒருத்தர் இருந்தாராம், அவரு பள்ளிவாசல்ல போய் மது அடிக்க போனாராம். மது அடிக்க போனோடனே அங்க உள்ள ஒரு பாய் வந்து என்ன சொன்னாங்களா, இந்த மாதிரி நீங்க பள்ளிவாசல்ல வந்து மது குடிக்கலாமா கேட்ட உடனே அவரு எதிராக கேட்டாரா, ஏன் இங்க குடிக்க கூடாது, என்ன காரணத்துக்கு குடிக்க கூடாதுன்னு உடனே, இங்கதான் இறைவன் இருக்கிறான், இறைவன் இருக்கிறதுனால இங்க குடிக்க கூடாது என்று அவர் பதில் சொன்னதாக ஒரு பள்ளிவாசலோடு தொடர்பு படுத்தி ஒரு கதையை அவராக கற்பனையாக சொல்கிறார்.
இஸ்லாமிய கதைகளில் வரும் ஒருவர் மசூதியில் சென்று மது அருந்தி கொண்டிருந்தாராம். ஐயோ, என்னையா இந்த இடத்துல வந்து குடிக்கிறீங்க, இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, இங்க குடிக்க கூடாது. ஏன் என்றானாம் அவன். இங்க இறைவன் இருக்கிறான். அப்ப அந்த ஆள் இல்லாத இடம் சொல்ல அங்க போய் குடிக்கிறேன் நான். அந்த அளவு பக்தி கூட இல்லாதவர்கள் என் பகுத்தறிவையா கிண்டல் அடிக்கிறீர்கள்.
இதுல சில விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது என்னன்னு சொன்னால், பள்ளிவாசலில் மாத்திரம் இறைவன் இருக்கிறான் என்று எந்த ஒரு முஸ்லீமும் நம்ப மாட்டார்கள். அந்த முஸ்லிம்களுடைய நம்பிக்கை அது கிடையாது. எங்கும் அவனுடைய பார்வைகள் இருக்கிறது. quran என்ன சொல்லுதுனால், நீங்கள் எங்கு திரும்பினாலும் அவனுடைய முகம் இருக்கிறது, அவனுடைய பார்வை எல்லா திசையிலும் இருக்கிறது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல இறைவன் இருக்கிறான் என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு கிடையாது. அதே நேரத்தில் புனிதம் இருக்கிறதா என்று சொன்னால் புனிதம் இருக்கிறது. பள்ளிவாசலுக்குன்னு புனிதம் இருக்கிறது. அது பள்ளிவாசல் சில காரியங்கள் அது செய்யக்கூடாது, தடுக்கப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. மது குடிக்கிறதோ மற்ற மற்ற காரியங்களோ பள்ளிவாசல்ல செய்வது தடுக்கப்பட்டது இருக்கிறது. ஏன், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது புனித தன்மையை பேணுவதற்கான ஒரு காரணம். கமலஹாசன் தன்னை பகுத்தறிவாளர்னு சொல்றாரு. பகுத்தறிவாளருக்கு இதை பகுத்து அறிய தெரியல பாருங்க. சாதாரண ஒரு விஷயம் என்ன விஷயம்னு சொன்னால், அதாவது எல்லா இடத்தையும் நம்ம சமமா பாவிப்போமா? எல்லா இடங்களிலும் எல்லா காரியத்தையும் செய்வோமா? செய்ய மாட்டோம். இந்த இடத்துல இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இது தேவையானது, தேவையற்றது, இதை பொது இடத்துல செய்யக்கூடாது, இதுக்குன்னு புனிதம் இருக்கிறது நம்ம கருதக்கூடிய நிலைதான். அப்போ பள்ளிவாசல்ங்கிறது ஒரு இறைவனை தொழுவதற்கு எல்லாரும் வரக்கூடிய இடத்துல போயிட்டு மது குடிச்சா இறைவனை வணங்கக்கூடிய ஒரு காரியத்தை மற்றவன் செய்ய முடியும். தண்ணி அடிச்சா என்ன செய்வான் அவன்? தகராறு பண்ணுவானா இல்லையா? நாத்தம் அடிக்குமா இல்லையா? பிறருக்கு தொல்லையா இருக்குமா இல்லையா? இது சாதாரண ஒரு அறிவு உள்ள ஒரு சாதாரண அறிவு உள்ள ஒருத்தனுக்கு புரியும். பகுத்தறிவு பேசக்கூடிய கமல் அவர்களுக்கு புரியலங்கிறது பெரிய விஷயமா இருக்கிறது. அப்போ நாம உங்கள்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொன்னால், அதாவது எல்லா விஷயத்தையும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் செய்வாங்களா? இப்போ நீங்க வந்து பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, நீங்க மேடையில நிக்கிறீங்க, நான் வந்து பகுத்தறிவு பேசுறேன், அதனால் நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதுனால பிறந்த மேனியோட தான் நிக்க போற மேடையில அப்படின்னு நீங்க செய்வீங்களா? அது பொது இடத்துல நிக்க வேண்டியதானே? அப்ப என்ன சொல்லுவீங்க? ஆ, நான் ட்ரெஸ் போட்டு தான் நிப்பேன், எனக்கு மானம் இருக்கிறது, நான் செய்ய மாட்டேன், இது பொது இடத்துல செய்யறது இல்ல, குளிக்கும் போது வேணா அப்படி இருப்பேன், இல்ல தனிமையில இருக்கும்போது அப்படி இருப்பேன், பொது இடங்கள்ல இப்படி இருக்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா இல்லையா? அப்ப பொது இடத்துல எந்த செயலை தனிப்பட்ட ஒரு இடத்துல என்ன செய்யணுங்கிற ஒரு சாதாரண ஒரு அறிவு உள்ள ஒரு மனிதன் கூட விளங்கி வச்சிருக்கிறான். திருமண உறவு கொள்ளக்கூடிய இல்லற வாழ்க்கையை பொது இடத்துல வச்சு எவனா செய்வானா? நான் இந்த மவுண்ட் ரோடு ரோட்ல பெட்டை போட்டுட்டு அங்கிருந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவேன்னு சொல்லுவானா? கமல் இப்படி சொல்லுவாரா?
அப்போ இது இதுல ஒரு சாதாரண அறிவு. அப்போ ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் புனிதம் இருக்கிறது. அந்த காரியங்களை அவர்கள் நிறைவே. அதுக்கு அடுத்ததாக என்னன்னு சொன்னா, இவர் என்ன சொல்றாருன்னா, பள்ளிவாசல்ல தான் இறைவன் இருக்கிறான் என்று அவர் சொன்னார், அப்ப வேற எங்கேயும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து பிரகாரம் மக்கள்கிட்ட சொல்றார். அந்த அப்படியே ஒரு உண்மையில ஒருத்தர் சொல்லியிருந்தா கூட அது இஸ்லாத்தினுடைய கருத்தா? இஸ்லாம் அதை சொல்லுது? இஸ்லாம் அப்படி சொல்ல கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் அப்படி இறைவன் வந்து அனைத்தையும் பார்த்து கொண்டு அனைத்தையும் பார்க்க முடியும். அல்ல அர் ரஹ்மான் அர்சிஸ்தவா, இறைவன் இறைவன் வானத்தில் இருக்கிறான், அர்சின் மீது அமர்ந்திருக்கிறான், அப்படிதான் இஸ்லாம் சொல்லுதே தவிர பள்ளிவாசல் இருக்கிறான்னு இஸ்லாம் சொல்லலை. அப்ப யாரோ ஒருத்தரை சொல்லி வச்சுக்கிட்டு சொன்னதை வந்துட்டு இவர் வந்து பொது சபையில சொல்றாரு. இப்ப நாம உங்கள்கிட்ட கேட்கிறோம், அதாவது கமலஹாசன் அவர்கள் பகுத்தறிவு பேசுறார். கமலஹாசன் பகுத்தறிவு பேசும்போது அவருடைய ரசிகர்கள் வந்து ஒரு காரியத்தை செய்யறாங்க. அவங்க எந்த அளவுக்கு செய்யறாங்க? கமலஹாசனுடைய படம் வந்து வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக கமலஹாசனுடைய பேனர்லயே வந்து என்ன செய்றாங்க, பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்றாங்க, கமலை வணங்குறாங்க, மாலை போடுறாங்க. இப்போ கமலஹாசனுடைய ரசிகர் செஞ்சதுக்கு கமலஹாசன் பொறுப்பாவாரா? இது வந்து கமலஹாசன் சொல்லுவாரா இது சரி அவர் ரசிகர் செஞ்சது கரெக்டு அப்படின்னு சொல்லுவாரா? உங்களுடைய ஒரு கொள்கை இருக்குன்னு சொன்னால் அந்த கொள்கையை சாராமல் செய்யக்கூடிய தவறுக்கு அவர் பொறுப்பாவாரா? அப்ப இது ஒரு சாதாரண விஷயம். இஸ்லாம் வந்து சொல்லாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னார்னு சொன்னா அது தவறானது. இஸ்லாம் வந்து அற்புதமாக இறைவனை பற்றி சொல்கிறது. அதே மாதிரி கமலஹாசனுடைய பகுத்தறிவு என்ன தெரியுமா? இவர் வந்து கல்யாணம் பண்ணாமே சரியா கூட வாழ்ந்தார். வாழ்ந்து ஒரு பிள்ளையும் பெற்று எடுத்துட்டார். பிள்ளையை பெற்று எடுத்த உடனே அடுத்து வந்து கல்யாணம் பண்ணாம வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஏன் அப்படின்னா அடுத்து ஒரு பிள்ளை உருவாயிடுச்சு. அப்போ இவர்கிட்ட கேட்கிறாங்க, என்னங்க கல்யாணம் பண்ணாம இப்படி இருக்கீங்களே? நான் ஏன் தெரியுமா கல்யாணம் பண்ணல, இன்னொரு பிள்ளையும் வந்து கல்யாணம் பண்ணாமே நான் பெத்ததாக இருக்கணும், அதனால ரெண்டு பிள்ளை பெத்த பிறகுதான் கல்யாணமே முடிக்கிறார். அப்ப கேட்டதுக்கு என்ன சொல்றாரு? இந்த மாதிரி பதில் சொல்றாரு, திருமணம் முடிக்காமையே நான் பிள்ளை பெற்றுக் கொள்வேன். இதுதான் பகுத்தறிவான். அதாவது யாரும் யாரு கூடயும் எப்படி வேணாலும் பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதற்கு தான் இது வந்து பகுத்தறிவு என்று இவர் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்போ பாருங்க, அதுக்கப்புறம் திருமணம் முடிக்கிறார். ஏன் திருமணம் முடிச்சாரு? எந்த அளவுக்கு இவருடைய தாக்கம் இவருடைய மகளுக்கே உருவாயிருக்குன்னு சொன்னால், இவருடைய மக வந்து எங்க எங்க தகப்பனோட கமலோட வந்து நான் வந்து ஜோடியா நடிக்கணும் எப்படி விரும்புது பாருங்க. தகப்பனார் இடத்துல எப்படி விரும்பணும் ஒரு புள்ள, அப்ப எப்படி வளர்த்திருக்காரு இவருடைய புள்ளை எப்படி வளர்த்திருக்காருன்னு சொன்னால், தன்னுடைய தகப்பனோடு ஜோடியா, அதாவது குத்தாட்டம் போடணும், தகப்பனோட குத்தாட்டம் போடணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்னு சொல்லி அவருடைய மகள் சொல்ற அளவுக்கு இவருடைய கலாச்சார பகுத்தறிவு இருக்கிறது பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இவரு கௌதமியோட திருமணம் முடிக்காமையே நாங்கள் உடல் உறவு கொள்வோம் என்று வெளிப்படையாக இவர் சொன்ன ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இப்படி வந்து கமல் அவர்கள் வந்து ஒரு அறியாமல் ஒரு பகுத்தறிவு பேசுறோம் என்ற பெயர்ல எல்லா மதத்தவர்களுடைய கடவுள்களையும் திட்டக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இஸ்லாத்துல பகுத்தறிவோடு சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை தான் இஸ்லாத்தில் இருக்கிறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுளை நம்பும் போது அவனுக்கு எந்த விதமான பகுத்தறிவு இழப்பும் ஏற்படாது. அவன் தான் உண்மையான பகுத்தறிவாளன் என்பதை பறைசாட்ட முடியும் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த கமல் அவர்கள் அவர்களுடைய கொள்கை தவறான என்பதை விளங்குவதற்கு திருக்குர்ஆனை படித்தால் அவர் விளங்கிக் கொள்ள முடியும் என்ற ஒரு செய்தியும் இன்று ஒரு தகவலாக கூறி முடித்துக் கொள்கிறோம்.